Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் சிக்கன் வச்சு புதுசாக ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி பண்ண போகிற இந்த ரெசிபிக்கு பேர் தாய் லெமன் பெப்பர் சிக்கன். அதாவது இது பேங்காக்கில் ரொம்பவே ஃபேமஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அது ரொம்பவும் பெருசு இல்லாமல் ரொம்பவும் குட்டி இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நான் கொஞ்சம் போன் உள்ள சிக்கன் தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் போன்லெஸ் சிக்கன்லேயும் கூட ட்ரை பண்ணலாம். நம்ம இந்த சிக்கன் ரெசிபி பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிக்கன் ஸ்டாக் தேவைப்படுது. ஸோ அதில் ஒரு 3 பீஸை தனியாக எடுத்துருக்கிறேன். இந்த சிக்கன் கூட 2-3 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக நறுக்கின வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன், அதாவது ஸ்ப்ரிங் ஆனியன் உள்ள ஒயிட் போர்ஷன் மட்டும் அதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு ஒரு பிஞ்ச் தான் ஆட் பண்ணணும். ஏன்னா நம்ம சிக்கன் ஸ்டாக் தான் ரெடி பண்ண போகிறோம். நிறைய போட்டால் உப்பு கச்சி போகும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி இதை நல்லா வேக விடலாம். இந்த சிக்கன் ஸ்டாக் ரெடியாகிற நேரத்தில் நம்ம லெமன் பெப்பர் சிக்கனுக்கு தேவையான மசாலாவை சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். இதில் சிக்கனுக்கு தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பொடி, அப்புறம் கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மேரினேஷனை ஒரு 10 to 15 minutes அப்படியே வச்சுருக்கணும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் பண்ண ஆரம்பிக்கணும். சிக்கன் ஸ்டாக்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாய் பெப்பர் சிக்கனுக்கு சிக்கன் ஸ்டாக் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கன் ஸ்டாக்கை தனியாக வச்சுக்கிட்டு நம்ம ரெசிபி பண்ணும்போது மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சமாக மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மைதா மாவில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிடணும். சிக்கனோட எல்லா பக்கத்துலேயும் மைதா மாவு படணும். ஸோ அந்த அளவுக்கு டிப் பண்ணி எடுத்துக்கிடுங்க. டிப் பண்ண பீசஸை ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுக்கலாம். எல்லா பீசஸையும் இதே மாதிரி மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். மைதா மாவில் டிப் பண்ண சிக்கன் பீசஸ் எல்லாம் ஒரு 10 to 15 minutes அப்படியே ரெஸ்ட்டில் வைக்கணும். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ கேஸ்டில் ஒரு கடாய் அல்லது பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஒவ்வொரு பேட்சாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு சைடில் சிக்கன் வந்து லைட்டாக கோல்டன் நிறம் வந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எல்லா பீசஸையும் இதே மாதிரி ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு சைட்லேயும் ஒரே மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் பீசஸை எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கிறிஸ்பியாக முறுமுறுன்னு ஆயிடக்கூடாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இதே மாதிரி எல்லா சிக்கன் பீசஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படியே கூட இந்த சிக்கனை டொமேட்டோ கெச்சப் அல்லது மயோனைஸில் டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இப்படி ஃப்ரை பண்ணி வச்சாலே கடகடன்னு காலியாயிரும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சிக்கன் ஃப்ரை பண்ண அதே எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் தாராளமாக பட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆனதும் அதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டை சேர்த்து அதோட பச்சை வாசனை போகுது வரை வதக்கணும். பூண்டு நல்லா வதங்கி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம அது கூட பொடியாக கட் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியனோட ஒயிட் பார்ட்டை மட்டும் சேர்த்துக்கலாம். க்ரீன் போர்ஷனை அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் வெங்காயத்துக்கு பதிலாக தான் இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை போட்டிருக்கோம். ஸோ ஒயிட் பார்ட்டை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கார்லிக்கும் ஸ்ப்ரிங் ஆனியனும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நாம் சிக்கன் ஸ்டாக்குக்கும் சேர்த்துருக்கோம், மேரினேஷன் பண்ணுறதுக்கும் சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. பெப்பரும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். அதோட பச்சை ஸ்மெல் போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடணும். இப்போ நாம் எடுத்து வச்சுருந்த சிக்கன் ஸ்டாக்கில் கொஞ்சத்தை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஸ்டாக் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த lemon pepper chicken chicken stock சேர்த்து பண்ணுறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் ஒரிகானோ, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் டார்க் சோயா சாஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு மீதி உள்ள சிக்கன் ஸ்டாக்கை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடணும். இப்போ நம்ம சேர்த்த சிக்கன் ஸ்டாக் மைதா மாவோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிக்கன் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா சிக்கன் ஸ்டாக் ஆட் பண்ண உடனே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்துக்கிடுங்க. எனக்கு சிக்கன் கிரேவி தேவையில்லை, அதனால கிரேவி நல்லா சுண்டி வந்த பிறகு இந்த சிக்கனை ஆட் பண்ணியிருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாய் பெப்பர் சிக்கன் சப்பாத்தி, நான் அப்புறம் ஃப்ரைட் ரைஸுக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த சிக்கனை நம்ம ஸ்டார்டராகவும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரைட் சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறமா கிரேவியோட சேர்த்து நல்லா சிக்கனை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நம்ம கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் உள்ள க்ரீன் போர்ஷனை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒயிட் போர்ஷனை ஆட் பண்ணியாச்சு. ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்து நிறைய நேரம் கிளற வேண்டாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்படி மட்டும் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிளேட்டில் சர்வ் பண்ண முன்னாடியே சிக்கன் கடகடன் காலியாயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாய் பெப்பர் சிக்கனை நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சிக்கன் வச்சு வேறையும் நிறைய ரெசிபிஸ், அதாவது காந்தாரி சிக்கன் சொல்லிட்டு கேரளா ஸ்டைலில் தேங்காய் பால் கிரேவி, அப்புறம் சிக்கன் கலோஜி, அப்புறம் பள்ளிப்பாளையம் சிக்கன் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும். நீங்களும் இந்த தாய் பெப்பர் சிக்கனை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.